அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 12ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கும் இரண்டாவது ஆவிக்குரிய அருள் கொடை. தூய ஆவியானவர் மற்றொருவருக்கு இறை வாக்கு உரைக்கும் அருள் கொடையை அருளுகிறார் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். இறை வாக்கு உரைக்கும் இந்த அருள் கொடையை தீர்க்க தரிசனம் சொல்லும் அருள் கொடை என்றும் சொல்வார்கள். பிற்காலத்தில் நடக்கப் போகிற காரியங்களை தூய ஆவியானவர் முன்கூட்டியே இறை வாக்காக தெரிவிப்பதுதான் இந்த அருள் கொடையின் சிறப்பு அம்சம். பவுலின் கைகளையும் கால்களையும் கட்டி அவரை பிற இனத்தாரிடம் ஒப்புவிப்பார்கள் என்று பவுலின் பிற்கால வாழ்க்கையில் நடக்கப் போகிற காரியங்களை தூய ஆவியானவர் அகபு என்ற இறை வாக்கினர் வாயிலாக இறை வாக்காக முன் அறிவித்ததாக திருத்தூதர் பணிகள் நூல் 21ஆம் அதிகாரம் 11ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இஸ்ரேல் மக்கள் பலரின் எழுச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் இயேசு காரணமாக இருப்பார். அவர் எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருப்பார். இயேசுவின் தாயின் உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று இயேசுவின் வாழ்க்கையிலும் இயேசுவின் தாய் மரியாளின் வாழ்க்கையிலும் பிற்காலத்தில் நடக்கப் போகிற காரியங்களை தூய ஆவியானவர் சிமியோன் வழியாக இறை வாக்காக முன்கூட்டியே எடுத்துரைப்பதாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 34, 35 இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. தாவீதின் குடும்பத்தில் யோசியா என்ற பெயர் உள்ள ஒரு மகன் பிறப்பான். அவன் தூபத்தை எரிக்கும் தொழுகை மேடுகளின் குருக்களை உன்மீதே பலியிடுவான், மனிதரின் எலும்புகளை உன்மீதே சுட்டெரிப்பான் என்று சொல்லி பிற்காலத்தில் நடக்கப் போகிற காரியங்களை தூய ஆவியானவர் யூதேயாவில் இருந்து வந்த இறை அடியார் வழியாக இறை வாக்காக முன்கூட்டியே சொன்னதாக அரசர்களின் முதல் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 2வது இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அரசர்களின் முதல் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 2ஆம் இறை வார்த்தையில் யூதேயாவில் இருந்து வந்த இறை வாக்கினர் சொன்ன இறை வாக்கு பிற்காலத்தில் நடந்ததாக அரசர்களின் 2ஆம் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 15 முதல் 20 வரை உள்ள இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தூய்மையான உள்ளத்தோடு நாமும் நம்மை ஆண்டவர் பாதத்தில் முழுமையாக அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் தூய ஆவியின் வழியாக நம்மையும் இறை வாக்கினராக பயன்படுத்துவார். எனவே தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவர் பாதத்தில் நம்மையே முழுமையாக அர்ப்பணிப்போம். அப்பொழுது ஆண்டவர் தூய ஆவியானவர் வழியாக இறை வாக்கு உரைக்கும் இந்த அருள் கொடையை நமக்கு கொடுத்து இந்த உலகிலே நாமும் இறை வாக்கினராக எழும்பி பிரகாசிக்கும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இறை வாக்கு உரைக்கும் அருள் கொடையை குறித்து எங்களோடு நீர் பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உமக்கு சித்தமானால் இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களையும் இறை வாக்கினராக எழும்பி பிரகாசிக்கும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த உலகிலே நாங்கள் அனைவரும் உமக்கு உகந்த தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகிலே உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.